உறங்கும் எரிமலையின் சந்திப்பு. உறங்கும் எரிமலையே, நீ விழிக்கும் காலம் எதுவோ, நீ விழிக்கும் காலம் எதுவோ, உன்னை சந்திக்க வேண்டுமென படபடக்கும் இதயத்துடன் பக்கம் வந்து நின்று விட்டேன். படபடக்கும் இதயத்துடன் பக்கம் வந்து நின்று விட்டேன். ஆர்ப்பரிக்கும் எரிமலை இதுவா என வியந்து பார்த்தேன். சாது மிரண்டால் காடு கொள்ளாது, சாது மிரண்டால் காடு கொள்ளாது, சட்டென நினைவில் தோன்ற, சட்டென நினைவில் தோன்ற, நீண்ட தூரம் வந்துவிட்டேன், நீண்ட தூரம் வந்துவிட்டேன். சாதனை புரிந்த களிப்பு, உன்னை சந்தித்ததில் சாதனை புரிந்த களிப்பு. கிட்டே செல்லக்கூடாதென எட்ட நின்றே ரசித்தேன். இனி கிட்டே செல்லக்கூடாதென எட்ட நின்றே ரசித்தேன். வாழ்க்கையையும் இப்படி ரசித்தால் நாம் மகிழ்வுடன் வாழலாம். வாழ்க்கையையும் இப்படி எட்ட நின்றே ரசித்தால் நாம் மகிழ்வுடன் வாழலாம்.